பொதுவாக நம்ம வீடுகள்லையோ இல்லை வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நிறைய மூலிகைகளில் மருத்துவ பலன்கள் நிறைய இருக்கும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காமலே இருக்கும். அந்த வகையில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான் ஆமணக்கு. அதனோட பலன்கள் என்ன, Siddha மருத்துவத்தில் அதை எப்படிலாம் பயன்படுத்துகிறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் doctor நித்யா, Siddha ஃபிசிஷியன். பொதுவாக நம்ம குழந்தைகள் பிறந்ததுல இருந்து வயதானவர்கள் வரைக்குமே வரக்கூடிய நோய்களுக்கு இந்த ஆமணக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விதைகள் நமக்கு பயன்படுது. இந்த ஆமணக்குலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய், அதுதான் நம்ம விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான் இந்த விளக்கெண்ணெய். குழந்தை பிறந்ததுலேருந்து பார்த்தோம்னா தொப்புள் கொடி ரணம் இருக்கும். நிறைய குழந்தைகளுக்கு நம்ம பார்த்துருப்போம், தொப்புள் கொடி ரணங்கள் இருக்குன்னா இந்த விளக்கெண்ணெயை தடவுவாங்க. அதே மாதிரி குழந்தைகள் கீழே விழுந்து அடிப்பட்ட காயங்கள் இருக்குது, இல்லை சரியாமல் இருக்குனாலும் இந்த விளக்கெண்ணெயை பயன்படுத்துவாங்க. சரியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்னன்னா ஒன்று அல்லது இரண்டு துளிகள் இந்த விளக்கெண்ணெயை தாய்ப்பாலோடு நல்லா கலந்து வெண்மை நிறத்தில் வரும், அதோடு கலந்து நாக்கில் தடவி விடுவாங்க. அப்படி தடவும் பொழுது வயிறு மாந்தம் இருக்குது, சரியாமை, நிறைய குழந்தைகளுக்கு மலக்கட்டு இருக்குது. ஸோ ஒரு இரண்டு மூன்று நாட்களாகியும் மோஷன் போகாத குழந்தைகளுக்கு இந்த விளக்கெண்ணெயை தாய்ப்பாலோடு கலந்து நல்லா கலந்து அதை நாக்கில் தடவி விடுறது இன்றைக்கு நம்ம வழக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி கீழே விழுந்து அடிப்பட்ட ரணங்கள் இருக்குது, முகத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், பெண்களுக்கு இது வந்து ஒரு தீராத பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு. லைட்டாக நமக்கு ஏதாவது ஒரு பிம்பிள்ஸ் வருதுன்னா உடனே நம்ம அது என்ன பண்ணுறோம்னா நிறைய ஃபேஸ் பேக்கோ இல்லை க்ரீம்ஸ் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதற்கு விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த விளக்கெண்ணெயோட கஸ்தூரி மஞ்சள் கலந்து நம்ம ஃபேஸில் நல்லா நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் நல்லா நம்ம வந்து ஃபேஸ் பேக் ஏதாவது போட்டு வாஷ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள் நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷனால் ஆக்னி வெல்ஹாரிஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலை ஏற்படும். இது வந்து பெருசு பெருசாக இருக்கும், பிம்பிள்ஸ் மாதிரி ரொம்ப பெருசு பெருசாக சீழ்கோர்த்த நிலை இருக்கும். இதற்குமே இந்த விளக்கெண்ணெய் மஞ்சள் கலந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி Siddha மருத்துவத்தில் நம்ம ஃபேஸ் க்ரீம் நிறைய லேபங்கள் கிடைக்கும், குங்குமாதி லேபம் கிடைக்கும். ஸோ குங்குமாதி லேபம் ஒரு வேளை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த விளக்கெண்ணையும் மஞ்சளும் கலந்து நம்ம போட்டுட்டு வந்தோம்னா முகம் பொலிவாக இருக்கும். அடுத்து முக்கியமாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கூந்தல் சார்ந்து, தலைமுடியை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான். நிறைய பேருக்கு ஹேர் லாஸ் இருக்குன்னு சொல்கிறோம், ட்ரை ஸ்கேல்ப் பொடுகு இருக்குது, இல்லை ரொம்ப வறண்ட மாதிரியான ஒரு தலைமுடி பிரச்சனை இருக்குது, தலைமுடியே வறண்டு இருக்குது, ஸ்பிளிட்டன்ஸ் இருக்குது. இதற்குமே நம்ம விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். சம அளவு, அதாவது தேங்காய் எண்ணெயோடு சம அளவு விளக்கெண்ணெய் கலந்து வச்சுக்கிட்டு நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா இது கூட சில மூலிகைகள் சேர்த்து நம்ம தைலம், கூந்தல் தைலம் செய்யும் போது சில மூலிகைகள் எல்லாம் நம்ம சேர்த்தே செய்வோம். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா செம்பருத்தி இலைகளை பயன்படுத்தலாம், மருதாணி, கருவேப்பிலை, முக்கியமாக குப்பைமேனி இலைகளும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த இலைகள் எல்லாமே சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் சம அளவு கலந்து இந்த மூலிகைகளை அதில் போட்டு நல்லா நம்ம பாயில் பண்ணி இந்த எண்ணெயை நம்ம தலைக்கு தடவிக்கிட்டே வரலாம். அப்படி தடவும் போது இளநரை நிறைய பேருக்கு இருக்கும். சின்ன வயதிலே நமக்கு வந்து கிரே ஹேர் பார்க்க முடியுது. வெள்ளை முடிகள் வந்து நிறைய குழந்தைகளுக்குமே இப்போ பார்க்க முடியுது. இதற்கு இந்த விளக்கெண்ணெய் கலந்து இந்த மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடிய இந்த தைலம், கூந்தல் தைலம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பெஸ்ட் ரிசல்ட் தரக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி இந்த விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், இதற்கு ஒரு சிறப்பான ஒரு பண்பு என்னன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதத்தை வெளியேற்றக்கூடும். வாத நோய்னா உடலில் ஏற்படக்கூடிய வலி, முக்கியமாக நம்ம ஜாயின்ஸில் மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய அதிகமான வலியை குறைக்கக்கூடியது. ஆஸ்டியோ arthritis நிறைய பேருக்கு இருக்கும், ரொமட்டாய்டு arthritis இருக்குது. இதையும் தாண்டி பார்த்தோம்னா ஃபைப்ரோமயால்ஜியான்னு சொல்லுவோம். மசில்ஸ் எல்லாமே ஒரு பெயின் இருக்கும், தசைகளில் எப்போவுமே வந்து ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் ஒர்க் பண்ணாலே நான் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கால்கானியஸ் பர் நிறைய பேருக்கு குதிகால் வலி இருக்கும். அதே மாதிரி குதிகாலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிகமெண்ட்ஸ் வந்து ரொம்ப இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்குன்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கும். இது எல்லாத்துக்குமே உடலில் ஏற்படக்கூடிய காயங்களில் இருந்து வாதத்தினால் ஏற்படக்கூடிய வலிகள், வாத நடுக்கம் சொல்கிறோம். வாத நடுக்கம்னா ட்ரெமர்ஸ், கையில் ஏற்படக்கூடிய ட்ரெமர்ஸ், பார்க்கின்சன் டிசீஸ்லலாம் இந்த ட்ரெமரை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பக்கவாதம், strock ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்குமே இந்த விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த விளக்கெண்ணெய் நம்ம Siddha மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய நிறைய தைலங்களோடு இந்த விளக்கெண்ணையும் சேர்த்து நம்ம நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிட்டு வெந்நீரில் குளிச்சுக்கிட்டே வரும்போது வலிகள் குறைய ஆரம்பிக்கும். இன்னும் முக்கியமாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு ப்ராப்ளம் என்னன்னா vericose வெயின். ரொம்ப நேரம் நம்ம நின்றுட்டே ஒர்க் பண்ணுற நபர்களுக்கு பார்த்துருப்போம், கால்களிலெல்லாம் வந்து அந்த வெயின்ஸ் வந்து ரொம்ப நீல நிறத்தில் புடச்சிட்டு காணப்படும் vericose வெயின். ஆரம்பத்தில் இது ஸ்பைடர் வெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்பைடர் வெயின்னா லைட்டாக நமக்கு வந்து சின்ன சின்னதாக வந்து வெயின்ஸ் வந்து வீங்க ஆரம்பிக்கும். இதுவே டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறாங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக விரைவில் அது வந்து புண்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு இந்த விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த விளக்கெண்ணெயில் நம்ம என்ன ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தோம்னா இந்த விளக்கெண்ணெயோட கடுகு எண்ணெய் இரண்டுமே சம அளவு எடுத்துக்கணும். இதோட முருங்கை மரத்தோட பட்டை, முருங்கை மரத்தில் வந்து பட்டைகள் இருக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்துருப்போம், தாத்தா பாட்டிலாம் முருங்கைப்பட்டையை எடுத்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க, உடலெல்லாம் தேய்ச்சிப்பாங்க. இது வலி இருக்கும் பொழுது முருங்கை பட்டையை நல்லா எடுத்து இடிச்சுக்கணும். இது கூட கொஞ்சமாக பூண்டு, ஒரு பூண்டு எடுத்து அதையும் இடித்து போட்டு இந்த விளக்கெண்ணெய் கடுகெண்ணெய் இரண்டுமே நல்லா கொதிக்க வச்சு இந்த முருங்கைப்பட்டை பூண்டு இரண்டும் சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறம் கெட்டி கற்பூரம் அதில் போடணும். கற்பூரம் போட்டு இந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயை vericose வெயின் இருக்கிறவங்க, வாத நோய், மூட்டு வலி, குதிக்கால் வலி இருக்கிறவங்க பயன்படுத்திட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் ஷோல்டர் பெயின் நிறைய பேருக்கு இருக்கும். ஃப்ரோஷன் ஷோல்டர்னு சொல்லுவோம். கையை தூக்க முடியல, கழுத்து வலி இருக்குது, ரொம்ப நேரமாக நான் வந்து டிரைவ் பண்ணுறேன், இல்லை வந்து சிஸ்டம் ஒர்க் பண்ணுறேன், உட்காந்துட்டே நான் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறவங்க மசில் ரிலாக்ஸேஷனுக்காக இந்த ஆயிலை நம்ம பெஸ்ட்டாக பயன்படுத்தலாம். பொதுவாக விளக்கெண்ணெய்ன்னு பார்த்தோம்னா இது வீடுகளே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். காட்டாமணக்குன்னு ஒரு வகை இருக்குது. ஆமணக்கு விதைகள்லேயே காட்டாமணக்கு, செவ்வாமணக்கு அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. இந்த காட்டாமணக்கு விதைகள்ல இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் அதிகமான பலன்களை தரும். இந்த காட்டாமணக்கு விதைகளை நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா உரல்ல போட்டு நல்லா இடித்து பேஸ்ட் மாதிரி எடுத்துப்பாங்க. தண்ணீர் கொஞ்சம் எடுத்து இரண்டு லிட்டரோ மூன்று லிட்டரோ தேவையான அளவு தண்ணீரை எடுத்து தண்ணீரை நல்லா பாயில் பண்ணணும். தண்ணீர் நல்லா கொதிக்கும் போது இந்த இடிச்சு வச்சிருக்க பேஸ்ட் மாதிரி இருக்கிற இந்த காட்டாமணக்கு விதைகள் விதைகளை வந்து அந்த தண்ணீர்ல போடணும். நல்லா கொதிக்கும் போது என்ன ஆகும்னா எண்ணெய்கள் அப்படியே பிரிந்து மேலே மிதங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த எண்ணெயை தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வருவாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற எண்ணெயில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். இதையுமே என்ன பண்ணுவோம், திரும்ப அடுப்பில் வச்சு நம்ம நல்லா கொதிக்க வைக்கும் போது அந்த சலசலப்பு சவுண்டெல்லாம் தண்ணி இருக்கும்போது அந்த சவுண்ட் வரும். அது எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் பியூராக நமக்கு இந்த ஆமணக்கு எண்ணெய் கிடைக்கும். இதை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உணவு சாப்பிட்றோம் இல்லைங்களா, முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா அந்த இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே இரண்டு மூன்று ஆமணக்கு விதைகளை போட்டு தான் அரைப்பாங்க. ஏன்னா வயிறு வந்து மாந்தம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக பயிறு வகைகள் ஏதாவது நம்ம வேக வைக்கும் போது, சாம்பாருக்கு வேக வைக்கும் போதும் இரண்டு மூன்று ஆமணக்கு விதைகளை போட்டு வேக வைக்கிறது. ஏன்னா அது வந்து அதிகமாக வாதத்தை உண்டாக்காது, வயிறு உப்புசம் வராதுன்றதுக்காக ஆமணக்கு விதைகளையும் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பலன்கள் ஆமணக்கு எண்ணெயில் இருக்குது. அதே மாதிரி ஆமணக்கு இலைகள் இதுவும் நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா வாத நோய்களுக்கு. Siddha மருத்துவத்தில் புற சிகிச்சைகளை ஒற்றடம் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. ஒற்றடம்னா நம்ம இப்போ ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம மூலிகை இலைகளை பயன்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல நம்ம ஒற்றடம் கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி இந்த ஆமணக்கு இலைகளையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது விளக்கெண்ணெயை விட்டு இந்த எண்ணெயை லைட்டாக நம்ம வந்து இரும்பு சட்டியிலோ மண்பானையிலையோ மண் சட்டியிலையோ வச்சு இது நம்ம வதக்கிட்டு சூடாக இருக்கும்போது மூட்டுகளில் இல்லை வலி இருக்கக்கூடிய இடத்துல வச்சு நம்ம ஒற்றடம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒற்றடம் கொடுக்கும்பொழுது அதிகப்படியான வலிகளானது மிக விரைவில் குறைய ஆரம்பிக்கும். ஒரு விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்கிறது எல்லார் வீடுகள்லையுமே நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒன்று. குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் நிச்சயமாக இருக்கணும். அதே மாதிரி இம்மிடியட்டாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு காயம் இருக்குது, இல்லை தீ காயம் பட்டிருக்கு, இந்த மாதிரி அழகுக்காகவோ இல்லை கண்களை சுற்றி கருவளையம் இருக்குன்றதுக்காக எல்லாத்துக்குமே நம்ம விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். முக்கியமாக Siddha மருத்துவத்தில் குடல் சுத்தம் செய்வதற்கு, ஸோ வயிற்று பகுதியில் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி எடுக்கணும்னா மிக எளிமையாக லகு பேதின்னு சொல்கிற ஒரு முறை இருக்குது. அது வீடுகள்லேயே நம்ம பயன்படுத்திக்கலாம். இதற்கு விளக்கெண்ணெய் பயன்படுது. எப்படின்னா இந்த விளக்கெண்ணெயோட கொஞ்சம் குப்பை மேனி இலைகள் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இது தேவையான அளவுக்கு அடல்ட்ஸ் ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறாங்கன்னா இருபதுலேருந்து முப்பது எம்எல் அளவுக்கு இதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது சுகபேதின்னு சொல்லுவோம். அது சுகபேதினா நமக்கு ரொம்ப இரிட்டேஷன் இல்லாமல், வயிறு வந்து ரொம்ப இரிட்டேஷன் ஆகாமல் ஈஸியாக நமக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நமக்கு மோஷன் வரும். அதே மாதிரி இந்த விளக்கெண்ணெயோட கொஞ்சம் வெது வெதுப்பான நூறு எம்எல் தண்ணியில் இருபது எம்எல் விளக்கெண்ணெய் கலந்து நிலாவாரை சூரணம் இருக்கும். இது ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு அந்த தண்ணீர்லேயே சேர்த்து கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும் பொழுதும் பேதியாக ஆரம்பிக்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை விளக்கெண்ணெய் பயன்படுத்தி நம்ம குடல் சுத்தம் செய்யலாம். இவ்வளவு பலன்கள் இருக்கக்கூடிய விளக்கெண்ணெய் அனைவர் வீட்டிலும் வச்சுக்கோங்க. வலிகள் இருக்கும்பொழுது நான் சொன்ன மாதிரி இதை பயன்படுத்துங்க. இந்த பதிவு உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.